இந்த வீடியோவில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்கள். Fatman வந்து Soundharya பற்றி முத்துக்குமரனுக்கு வந்து இது தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இந்த படத்தை பாருங்கள். நம்ம கண்ணியன் வந்து வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து அம்மா பற்றியே தப்பாக பேசியிருக்காரு. இந்த வீடியோ இணையத்தில் போல் வைரலாக போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு இந்த படத்தை பாருங்கள். ஜெஃப்ரி அவர்கள் வந்து தன்னுடைய வேலையை, தடவல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் கேவலமாக இருக்குது ஜெஃப்ரி அப்படின்னு தான் சொல்லணும். அருணவ் சொன்னப்போ எல்லாம் திட்டினானுங்க, இப்போ அதான் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்கள். காலையில் வந்து சுனிதா Fatman வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, முத்துக்குமரனுக்கு வந்து Soundharya பற்றி ஒரு விஷயம் வந்து புரிய மாட்டுது. அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, Soundharya வந்து தம்மாக இருக்காங்க, அவங்க எந்த கேம்லையும் ஜெயிக்க மாட்டாங்க, அப்புறம் எப்படி இந்த வீட்டுக்குள்ளே சர்வே ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்டு இருக்கான். ஆனால் அந்த வீட்டில் வந்து ஒன்றுமே பண்ணாமல் இவ்வளோ தூரம் இருக்க முடியாது. அவன் வந்து சொல்கிறான்ல, மக்கள் மக்கள் மக்கள்னு, அதே மக்கள் தானே Soundharya அந்த வீட்டில் வந்து இருக்க வச்சுருக்காங்க அப்படின்னு அப்படியே வந்து ரைமிங்கில் வந்து அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து இவன் வந்து கரெக்டான விஷயங்களை நுட்பமாக அப்படி தெளிவாக பண்ணுறதுக்கு இவன் பண்ணுறான் அப்படின்னா, அது தெளிவாக பண்ணாட்டினா கூட தப்பாக பண்ணி ஓனாக முயற்சி பண்ணுறாங்களா, அதை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதை வந்து இவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். அதை புரிஞ்சுக்கிட்டா தான் அந்த ஒரு Magic, Soundharya வோட Magic வந்து இவனுக்கு தெரியும். அதை வந்து வெளியே போய் தான் இவன் வந்து பார்ப்பான் அப்படிங்கிற மாதிரி Soundharya பற்றி ஒரு விஷயங்களை வந்து Fatman சொல்கிறாரு. Fatman வந்து எப்படி வேணால் பேசுவார், ஆனால் அவர் சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து இந்த கருத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான விஷயங்களாக தான் இருக்குது. அடுத்து இந்த படத்தை பாருங்கள். கண்ணியன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஜாக்லின்ட்ட சொல்கிறான், அந்த மாதிரி நேற்று ஏவி போட்டாங்க ஜாக்லின், அதில் வந்து நீ நல்லா குண்டா புசு புசுன்னு இருந்த, அதை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை போட்டான். கெட்ட வார்த்தை கண்டிப்பாக அவன் அம்மா பற்றி திட்டாமல் இருக்க மாட்டான். வீட்டில் போய் இப்படி தான் திட்டுவானா, என்னடா அது கொடுமை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த வார்த்தையை நம்ம சொல்லவே முடியாது, புரியுதுங்களா? கெட்ட வார்த்தை போட்டு அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்கான். இவனை தான் டைட்டில் உண்டாருன்னு சொல்லி சில குரூப் வந்து சுற்றிட்டு இருக்கு. பொழுதனைக்கு அம்மா பற்றி பெண்களை பற்றியும் பேசுகிறது தான் இந்த கண்ணியனோட வேலையே. அடுத்து இந்த படத்தை பாருங்கள். ஜெஃப்ரி என்ன பண்ணுறான்னா, தடவுள் மன்னன் ஜெஃப்ரின்னே சொல்லிடலாம் போல இருக்குது. அப்படியே அன்சிதா பிடிச்சி தடவுறான், அதுக்கப்புறம் இந்த தர்ஷாவை பிடிச்சி இப்படி தடவுறான், என்னென்னமோ பண்ணிருக்கான். இவனுங்களை வந்து எப்படின்னா, ஸோ இப்போ நம்ம அதை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம நம்மளுக்கே ஒரு குற்ற உணர்வு வந்துடும். என்னடா இவன் ஒருத்தனை பண்ணுறான், இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, அதை சொல்ல அப்படின்னா குற்ற உணர்வு வந்துடும் தான் நம்ம சொல்கிறோம். நீங்களே பார்த்துங்க இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லி. அம்மா பற்றி ஒருத்தன் தப்பாக பேசுகிறான், ஒருத்தன் வந்து பெண்கள்கிட்ட அத்துமீறான். அவங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.